என்ன யாருக்கு என்ன பாவங்கள் செய்தனோ,
ஆமாம்
நான் என்ன கொடுமைகள் செய்தனோ, என்ன புண்ணியம் செய்தனோ,
ஆமாம்
இந்த ஜென்மத்தை நான் பிறக்கின்ற போது நான் பிறந்த விதியோ நான் பிறந்த காலமோ
சரிதான். தெரியலையே.
உங்கள் இருவருக்கு கண்கள் தெரியாம ஆகிவிட்டதா அம்மா?
இல்ல சாமி, கண்ணே தெரியலப்பா. இல்லையா, கண்ணு தெரியல சாமி.
நான் என்ன நான் செய்வேன் அம்மா? அம்மா என்னுள்ள வாடிதம்மா, அம்மா என்னுள்ள வாடிதம்மா. ஒரு தாயாதி கர்ப்பத்தில் கருவில் உருவாகி ஒரு மகன் பிறந்து விட்டான்.
சரிதான்.
அந்த தந்த தாய்க்கு யாது ஒரு ஆபத்து வராமல்,
ஆமாம்
எந்த குறைகள் வராமல் பத்திரமாக பாதுகாத்து கடைசி வரை நான் தன்னுடைய தந்த தாய்க்கு நல்ல ஒரு ஆகாரம் கொடுத்து, நல்ல அன்னங்களை கொடுத்து, நல்ல ஆடை அபகரணம் கொடுத்து சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டுமா?
சரிதான். கொடுத்து கொடுத்து ஆமாம் ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய இந்த மகனானவன் இந்த சண்டாள படுபாவி நான் தான் கூட வைத்திருக்க கருத்தரித்த நேரமோ
நேரமோ
ஆமா தந்தை முகம் பாராமலே.
அண்ணையே
அப்பா என்ன வரமா வரம் இருந்து
ஏன் கருப்பண்ணா?
என்ன வரத்தால என்ன பெற்றெடுத்த அம்மா.
வரமா வரமா என்ன வரத்தால பெற்றெடுத்தாய்.
என்னை வரமா வரம் இருந்து
அழுவாதப்பா என் சாமி.
முட்டியிட்டு வணங்கி வணங்கி அந்த அரண கோரி பூஜைகள் செய்து அம்மா தவமா தவம் இருந்து என்னை தவத்தால என்னை பெற்றெடுத்தான்.
அழுவாதப்பா நீ.
இப்படியெல்லாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு நெடுநாளாக புத்திரவாக்கியம் இல்லாமல் என்னை பெற்றெடுத்து இந்த சண்டாள படுபாவை நான் பிறந்த உடனே நான் பிறந்த காலமோ தாங்கள் இருவருக்கும் கண்கள் தெரியவில்லையா?
ஆமா. ஆ ஆ ஆ தெரியலப்பா.
அப்படி கண்கள் தெரியாமல் போல கால போன காரணம் என்ன?
ஆ
இந்த வரம் யாரிடத்தில் வாங்கினீர்கள்?
சாமி ராஜா, வெகு காலமா குழந்தை இல்லாமல் இருந்து நானும் உன் தந்தையும் கோடு கோடு என்று அழுது கொண்டு வெள்ளியங்கிரி வாசகராக எறும்புகடை அன்பதில் எண்பத்தி நூறாறு சிவதங்களை படியளக்கக்கூடிய அந்த பரமேட்டியாரை நோக்கி அருதாகிய தவம் புரிந்து, கடவுளே நாங்கள் என்ன பாவம் செய்தும் எங்களுக்கென்று ஒரு பிள்ளை பாக்கியம் அளிக்க கிடையாது என்று கேட்டேன்.
ஆ தவம் செய்தோம் கடவுளே. சரிதான்.
தாங்கள் ஆ
ஆமா. அந்த கடவுளாகப்பட்டவர் குழந்தையானது வேதகிரி மன்னா, வேதவல்லி வெகு காலமா குழந்தை இல்லாமல் இருந்தா இவனுக்கு பிள்ளை பாக்கியம் கொடுத்திருக்கிறேன் என்று தெரிவித்தார்.
ஆ
சரிதான்.
தெரிவித்தார்.
அப்பவே கர்ப்பம் தரித்து நீ குழந்தையா பிறந்தாய்.
ஆ
நீ குழந்தையா பிறக்கக்கூடிய நேரத்திலே நீ பிறந்தது கூட எப்படின்னு தெரியல ஐயா, ரெண்டு கண்ணுமே தெரியாத போய்விட்டது.
போது நான் பிறந்த நேரம் ரெண்டு கண்களும் தெரியவில்லை.
நேரம் உண்மைதான்.
உண்மைதான் சாமி.
இதுக்கெல்லாம் வரம் கொடுத்தார் அல்லவா?
ஆ
ஆமா,
அந்த அந்த பரமசிவபெருமான் ஒரு ஒருவருக்கு வரம் கொடுத்தால் நன்கரை வரம் கொடுக்க வேண்டும்.
ஆ ஆமா.
அல்ல என்றால் வரம் கொடுக்காமல் உனக்கு வரம் கொடுக்க மாட்டேன், குழந்தையுடன் தரமாட்டேன் என்று வெறுக்காமல் இதெல்லாம் சூழ்ச்சி செய்தவன் யார்?
ஆ
அந்த சிவபெருமான்.
ஆமா.
நான் விடமாட்டேன். ஒரு சந்த தாய்க்கு ஒரு ஆபத்து நேர்ந்து விட்டதென்றால் அந்த வரக்கூடிய ஆபத்தை தன்னுடைய மகன் காக்காது விட்டால் அவன் மகனுக்கு அழகு கிடையாது.
ஆ தெரியாது.
எந்த மகனை வரமா வரவிருந்த இந்த பூமியை பெற்றெடுத்து என் முகத்தை பார்க்காமல் மறைமுகமாக இதுவரைக்கும் கண்கள் தெரியாம ஆனதோ,
ஆமா. ஆ
நான் பிறந்த காரணத்தினால் பிறந்த உடனே தான் என்னை பார்க்க முடியாமல் கருக்களாக இருந்து விட்டது.
சர்தார் முடியவில்லையப்பா.
அதனால் எனக்கு கருப்பண்ணசாமி என்று பெயர் வைத்திருக்கிறீர்கள்.
பேர் வைத்தோம்.
உண்மைதான் ஐயா.
அப்படி என்னால் தானே தாங்களுக்கு கண்கள் தெரியவில்லை.
ஆமா, உண்மைதான்.
ஆனால் என்னாலே தாங்கள் இரு கண்களை தெரிய வேண்டும்.
ஆ ஆ
நான் எங்கு சென்றாவது அது சிவன் இருக்கின்றாரே, அவரிடத்தில் நான் கடும் தபங்க செய்து நான் அவரிடத்தில் உத்தம் செய்தாவது தன்னுடைய கண்களை நான் தெரிய வைக்கவில்லை என்றால் நான் கருப்பணசாமி கிடையாது.
ஆ சர்தான் செய்தி. ஆ ஆ சரியப்பா.
சாமி கருப்பண்ணா, தாய்க்கும் தந்தைக்கும் இரண்டு கண்ணும் தெரியவில்லை என்று மீண்டுமே சென்று அந்த சிவபெருமானிடத்தில் யுத்தமாக செய்து என் தாய் தந்தை கண்ணை தெரிவிக்கிறேன்னு சொல்கிறாயே.
ஆமா.
நாங்கள் கடைசி வரைக்கும் இப்படியே இருந்து செத்தாலும் செத்தா போறோம் சாமி, நீ போக வேண்டாம் ஐயா.
அப்பா அப்படி இல்லம்மா, நான் செத்தாலும் பரவாயில்லை.
அப்பா. ஆ ஆ ஆ
ஆனால் ஒரே ஒரு முறையாவது என்னை தங்களுடைய கண்களால் என்னை இருவர்களும் என்னை பார்க்க வேண்டும்.
ஆ சர்தார். ஆ ஆ ஆ சர்தார்.
அதுவரை நான் உண்ண மாட்டேன், உறங்க மாட்டேன். அந்த சிவன் இருக்கின்றாரே, எவரை தவறாகத்தான் வரம் கொடுத்தாரோ அல்லது தெரிந்து வரம் கொடுத்தாரோ அது ஒன்றுமே புரியவில்லை.
ஆ ஆ ஆ
அவருக்காக கண்டிப்பாக நான் வெற்றியுடன் திரும்பி வருகின்றேன்.
சரி.
அஞ்சாதே, இருவர்களும் இங்கே அரண்மனையில் இருங்கள்.
ஆ சர்தார் சென்றுவாப்பா.
நான் சென்று வருகிறேன். அம்மா
ஆ
சாமி
வருகின்றேன்.
சென்றுவா சாமி.
போயிட்டு ஐயா.
கருப்பண்ணா, நான் திருலோக சஞ்சாரியாகப்பட்டவன்.